அன்பு வணக்கங்கள். என் பெயர் எஸ் R.Sriram. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்று ஆகஸ்ட் 15. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை, உலக கல்வியாளர்களில் ஒருவர், பொருளாதார நிபுணர், சட்ட வல்லுநர், சமூக சீர்திருத்த செம்மல் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேச போகிறேன். கற்பி ஒன்று சேர் பொருட்செய் என்கிற தாரக மந்திரத்தை வார்த்தைகளாக அல்லாமல் வாழ்க்கை நிலையை கொண்டு வாழ்ந்தவர் டாக்டர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள். புதிய இந்தியாவை வடிவமைத்த சிற்பிகளில் மிக முக்கியமானவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். விடுதலை இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தையாக விளங்கியவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் நாள் மத்திய பிரதேசத்தில் உள்ள அம்பாவாதே என்னும் கிராமத்தில் பிறந்தார். இவரது இயற்பெயர் பீமாராவ் ராம்ஜி அம்பேவாதேகர். தாழ்த்தப்பட்ட பிரிவினை சேர்ந்தவர் என்பதனால் சிறிய வயது முதலே இவர் சந்தித்த இன்னல்கள் அதிகம் என்றே கூற வேண்டும். இவர் பள்ளியில் மற்ற மாணவர்களோடு பேசவோ விளையாடவோ கூடாது. தனி மண்பானையில் தண்ணீர் குடிப்பது என பல்வேறு துன்பங்களை அனுபவித்தார். இவை அனைத்தையும் தாங்கிக் கொண்டு ஆரம்ப கல்வியை முடித்தார். அமெரிக்கா கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரம், சமூகவியல், அரசியல் தத்துவம் ஆகிய பாடங்களை கற்றார். இங்கிலாந்தில் சட்டம் பயின்று பாரிஸ்டர் பட்டம் பெற்று இந்தியா திரும்பினார். இந்தியாவிற்கு திரும்பிய அம்பேத்கர் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அதே நேரத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்று போராடினார். ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை என்கிற அமைப்பை நிறுவி தாழ்த்தப்பட்ட மக்களின் கல்வி மற்றும் சமுதாய உரிமைக்காகவும் தீண்டாமை கொடுமைக்காகவும் எதிர்த்து போராடினார். இந்திய நாடு விடுதலை அடைந்து குடியரசு நாடாக ஆவதற்கு சொந்த அரசியல் சாசனம் தேவைப்பட்ட போது இந்தியாவின் தலை சிறந்த மேதையான அம்பேத்கரிடம்தான் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. அரசியல் முன்வரைவு முடியும் வரையில் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்து இரவு பகல் பாராமல் எழுதி கொண்டே இருந்தார். தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தன்னுடைய வாழ்வையே அர்ப்பணித்தார். உலக கல்வியாளர்களில் ஒருவர், பொருளாதார நிபுணர், சட்ட வல்லுநர், சமூக சீர்திருத்த செம்மல் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் 1956ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 6ஆம் நாள் உயிர் நீத்தார். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு சொன்ன செய்தி ஒன்றே ஒன்றுதான். எல்லா மனிதர்களையும் சமமாக மதியுங்கள், எல்லா மனிதர்களுக்கும் சமமான வாய்ப்பு அளியுங்கள். எனக்கு மேலேயும் ஒருவரும் இல்லை, எனக்கு கீழேயும் ஒருவரும் இல்லை என்பதையே கொள்கையாக மாற்றுங்கள். இக்கொள்கையை நாம் நம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். சாதி இல்லா ஏற்ற தாழ்வற்ற சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். இதுவே அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு நாம் செய்யும் மரியாதை ஆகும் என்று கூறி மீண்டும் அனைவருக்கும் சுதந்திர தினத்தை சுதந்திர வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் 3 எழுத்தில் நன்றியை கூறி 5 எழுத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.